ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். உன்னை மாதிரியும் யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் செயல்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுதுன்னா நீ சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது. தக்க தருணத்தில் உன் தாய் கூறுகிறேன், கேட்டுக்கோ. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாகவே இருக்கட்டுமே, ஆனால் அவர்களுக்கு உண்மையான காரணத்தை நீ உணர் உணர்த்த வேண்டும் என்பதில்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று. அதனால் இதை பெரிய விஷயமாக எடுத்து கலங்காதே. அதை நீ மற்றவர்களிடமாக கோபமாக வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன் மனதை ஒருநிலைப்படுத்தத்தான் இந்த தாய் வந்தேன். தாய் பேச்சை தட்டாதே தங்கமே. தாயே போற்றி.